ஓம் சாந்தி. பிரம்மா பாபானுடைய சுவடிகளை நாம் ஃபாலோ பண்ணுவதற்காக பதினெட்டு அடிகளை ஜனவரி ஒன்றிலிருந்து நாம் இந்த அவ்வியக்த மாதத்தில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய பதினைந்தாவது படி அல்லது பாபாவினுடைய சுவடு அப்படின்னா பரிவர்த்தன் சக்தி, மாற்றக்கூடிய சக்தி. ஏன்னா நம்ம சம்பூர்ணமாக ஆக வேண்டும் அல்லது தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக ஆக வேண்டும். அதாவது கலியுகத்திலிருந்து நாம் சத்தியத்திற்கு போக வேண்டும். அப்படின்னா இன்பட்ட ஒரு பீரியடு தான் இந்த சங்கம யுகம்ங்கிறது. இதை தான் நம்ம டிரான்சிஷன் பீரியட் என்று கூறுகின்றோம். இது கொஞ்ச காலத்துக்கு இருந்தா கூட நிரந்த ஒரு மாற்றத்தை இது கொண்டு வருகின்றது. ஆக மாற்றும் சக்தி, பரிவர்த்தன் சக்தி என்பது ஆதாரமாக இருக்கின்றது. பிரம்மா பாபா நமக்கு பலவிதமான மாற்றும் சக்தியை, பரிவர்த்தன் சக்தியை கொடுத்திருக்கின்றார். நாம சக்தி என்றாலே மனோ சக்திகளை தான் நாம கணக்கில் எடுத்துக்கிறோம், அஷ்ட சக்திகளை. ஆனா அதை விட முக்கியமானது எதுனா இந்த பரிவர்த்தன் சக்தி தான். ஆக நாம நூத்தி எட்டு மாலையினுடைய மணியாக வர வேண்டுமானாலும் சரி, ஸ்ரீ கிருஷ்ணரோட நாம ஜென்மம் எடுக்க வேண்டுமானாலும் சரி, நாம ராஜ்ய பாகிய அதிகாரிகளாக, ராஜ்ய அதிகாரிகளாக, மகாராஜாக்களாக ஆக வேண்டுமானாலும் சரி, இந்த பரிவர்த்தன் சக்தி, மாற்றும் சக்தியானது முக்கியமானதாக இருக்கின்றது. ஆக நாம எதிலெல்லாம் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும், அதுல எப்படியெல்லாம் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும், அதை எப்படி பாபா வாழ்ந்து காட்டினார் என்பதை தான் இன்னைக்கு நாம பார்க்க போகின்றோம். அதாவது நீங்க எப்பொழுதுமே ஞாரா மற்றும் பேராவாக இருக்க வேண்டும். இது ரொம்ப முக்கியமான மாற்றம். நாம பந்தன் முக்தாக இருக்க வேண்டும். நம்மளை பந்தனத்துல கொண்டு வந்தது முதல்ல இந்த தேகம். ஏன்னா இந்த தேகத்தினுடைய கர்மேந்திரங்கள் மூலமா தான் நாம செயல்களை செய்கின்றோம். நாம எந்த செயல்களை செய்கின்றோமோ அது நம்மளுடைய சன்ஸ்காரமாக ஆகிவிடுகின்றது. ஆக செய்கின்ற செயலுக்கான பலன் நாம அவாய்ட் பண்ணவே முடியாது. அதனாலதான் இந்த சன்ஸ்காரமும் ஸ்ட்ராங் ஆயிடுது, நம்மளுடைய நடத்தைகளும் அதற்கேற்ப ஸ்ட்ராங்காக இருக்கின்றது. ஆக இந்த மாற்றத்தை நாம கொண்டு வர வேண்டும் என்றால் நாம மனிதனிலிருந்து தேவதையாக ஆக முடியாது, பிராமணனிலிருந்து தான் தேவதையாக ஆக முடியும். ஆக நான் பிராம ஆத்மா என்றால், பிரம்மா முக வம்சாவளி என்றால் பிரம்மாவனுடைய செயல்கள் எதுவோ அதைத்தான் நான் செய்ய முடியும். பிரம்மா என்ன செய்தாரோ அதைத்தான் நான் செய்ய முடியும். பிரம்மா எனக்கு என்ன ஸ்ரீமத் கொடுக்கின்றாரோ அதன்படிதான் நடக்க முடியும். அதனாலதான் இந்த பரிவர்த்தன் சக்திக்கு ரொம்ப அருமையான ஒரு தாரணையை பாபா கொடுக்கிறார். என்னன்னா, கண் விழித்த மாத்திரத்தில் நான் ஆத்மா, இந்த சரீரம் அல்ல என்ற ஒரு மாற்றத்தை கொண்டு வருகின்றோம். அப்ப என்னுடைய நினைவிலேயே முதல்ல நான் ஆத்மா, பரம பவித்திர ஆத்மா, பரந்தாமத்திலிருந்து இப்பொழுது இந்த உடலிலே பிரவேசம் செய்கின்றேன். நான் இப்பொழுது அவதாரத்தை மேற்கொள்ளுகின்றேன். அப்ப பாருங்க, முதல் சங்கல்பத்திலேயே நான் ஆத்மா, அவதரிக்கின்ற ஆத்மா, பரந்தாமத்திலிருந்து இப்பொழுது பாட்டெடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். பரமாத்மாவுடைய காரியத்தை செய்வதற்காக நான் நிமித்தமாக இருக்கின்றேன். இவ்வளவு சுமிருத்தியும் கண் விழித்த மாத்திரத்திலேயே வந்துடுது. அதுக்கப்புறம் நாம பாபா கூட தொடர்பு வைக்கின்றோம், அவர் கூட இணைகின்றோம். அதைத்தான் நம்ம அமிர்த வேலை யோகம் என்று கூறுகின்றோம். அப்பொழுது நான் யாருடையவன், எப்படிப்பட்டவருடையவன், எதற்காக அவருடைய குழந்தையாக இருக்கின்றேன், இப்படியெல்லாம் நாம நினைக்கிறோம். அப்ப பாபா எல்லா குணங்களையும் கடலாக இருக்கின்றார், சக்திகளையும் அவர் கடலாக இருக்கின்றார். அவருடைய கர்த்தவியமே என்ன? பதித்த பாவனன், பதித்தமானவர்களை பாவனமாக செய்யக்கூடியவர். ஆக அவருடைய காரியம் அதுல நான் நிமித்தமாக இருக்கின்றேன். ஆக அவரு கூட நாம உரையாடுகின்றோம், உறவாடுகின்றோம். பாபாட்ட நாம சர்வ சம்பந்தங்களை வைக்கும் போது சர்வ பிராப்திகளின் சம்பன்னமாக ஆகிவிடுகின்றோம். ஆக பாருங்க, சம்பந்தம் சர்வ சம்பந்தம், பிராப்தியும் சர்வ பிராப்தி. அதுக்கப்புறம் நம்ம வகுப்புக்கு போகின்றோம், அதாவது ஞானம் கேட்க போகின்றோம். அப்ப எனக்கு ஞானம் கொடுப்பவர் யார், அவர் எப்படி ஞானம் கொடுக்கின்றார், இந்த ஞானம் எனக்கு முழு கல்பத்தில் எப்பொழுது கிடைக்கின்றது, இந்த ஞானத்தின் மூலமாக எந்த ஒரு மாற்றத்திற்கு நான் உட்படுகின்றேன். ஞானம் கூட பர்பஸ் எதற்காக அப்படின்னா நமக்குள்ள மாற்றம் கொண்டு வரணும், அதுவும் நாம விரும்பிய மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். காலம் எப்பொழுதுமே மாறிக்கொண்டே இருக்கக்கூடியது. ஆனா அது சதோ தமோ ரஜோ நிலைகள்ல தான் மாறுகின்றது. ஆனா நாம இப்ப இருக்கக்கூடிய நேரமானது தமோவிலிருந்து சத்தோ நிலைக்கு செல்லக்கூடிய நேரம். அப்ப இந்த மாற்றத்துல ஒரு வேறுபட்ட மாற்றத்தை நாம கொண்டு வர வேண்டும் என்றால் நம்ம ஞானம் கேட்கும் போது என்ன சுமிர்த்தியில நாம கேட்கின்றோம். அப்ப ஞானம் கூறுபவர் யார், எதற்காக ஞானம் கூறுகிறார், இந்த ஞானத்தின் மூலமாக நான் என்ன மாற்றத்தை கொண்டு வருகின்றேன் என்றெல்லாம் நம்ம நினைவோட கேட்கின்றோம். ஆக எனக்கு ஞானம் சொல்வதற்காக ஞான கடலானவர் பரந்தாமத்தில் இருந்து வந்திருக்கின்றார். எவ்வளவு தூரத்திலிருந்து வந்திருக்கார் பாருங்க. எப்போ வந்திருக்கின்றார்? ஐயாயிரம் வருடத்தினுடைய முடிவுல இப்பதான் வந்திருக்கின்றார். அதுவும் எத்தனை முறை வருகின்றார்? இந்த ஒரே ஒரு முறை தான் வருகின்றார். ஆக நான் ஒரு காட்லி ஸ்டூடெண்டாக இருக்கின்றேன். இறைவன் எனது சுப்ரீம் டீச்சராக இருக்கின்றார். அந்த டீச்சருடைய ரிலேஷன்ஷிப் மூலமாக நாம எப்படி பவர்ஃபுல்லாக ஆகிக்கொண்டே இருக்கின்றோம். அப்ப நம்மளுடைய சுமிருத்தியில பாருங்க எவ்வளவு மாறிவிடுகின்றது. அடுத்து நம்ம காரியத்துல போகின்றோம். நாம வீட்டுக்கு போகிறோம், அல்ல ஆஃபீஸுக்கு போறோம், இல்ல பிசினஸுக்கு போறோம். அங்க அதை நம்ம கர்ம பந்தனமாக நினைப்பதே கிடையாது, கர்ம சம்பந்தமாக நினைக்கின்றோம். ஏன்னா பாபாவுடைய அறிமுகத்தை கொடுப்பதற்கு, பாபாவை பிரத்யட்சமாக ஆக்குவதற்கு எனக்கு ஒரு பாபா வாய்ப்பை அங்கு ஏற்படுத்தி கொடுக்கின்றார். ஆக நான் வெறும் கர்ம செய்பவனாக இல்லாமல் கர்ம யோகியாக இருக்கின்றேன். ஆக நான் கர்மத்தை செய்து கொண்டு இருந்தாலும் கூட என்னுடைய புத்தியானது பாபாவுடைய நினைவில் யோகத்தில் இருக்கின்றது. ஆக நான் ஒரு எடுத்துக்காட்டாக ஆகிவிடுகின்றேன். என்னுடைய பவித்திரமான விருத்தியின் மூலமாக வாயுமண்டலமே மாறிவிடுகின்றது. ஆக பாபாவினுடைய சேவைக்காக நான் இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றேன் என்ற சுமிருத்தியில தான் நாம போறோம். நான் சம்பாதிக்க போறேன், என் குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக சம்பாதிக்க போறேன் அப்படின்லாம் நம்ம நினைக்கிறதே கிடையாது. போறது என்னமோ லௌகீக காரியத்துக்கு தான். ஆனாலும் கூட லௌகீகத்தை அலௌகீகமாக மாற்றுகின்ற சக்தி நம்மகிட்ட மட்டும்தான் இருக்கின்றது. ஆக லௌகீகத்தை அலௌகீகமாக ஒவ்வொரு விஷயங்கள்லையும் ஒவ்வொரு செயல்களிலையும் ஒவ்வொரு நடத்தைகளிலும் நாம் மாற்றும் போதுதான் இந்த வாழ்க்கை என்பது ஒரு விலை மதிக்காற்ற வாழ்க்கையாக ஆகிவிடுகின்றது. அதுக்கப்புறம் ஈவினிங் என்ன பண்ண போறோம்? தூங்க போறோம், அவ்வளவுதான். தூங்கும் போது கூட நம்ம கனவுல கூட ஃபரிஸ்தா உலகத்துல சஞ்சரிக்கின்ற ஒரு அனுபவத்தை நாம செய்ய வேண்டும் என்றில் படுக்கிறதுக்கு முன்னாடி நாம கணக்கு வழக்குகளை பாபாட்ட செட்டில் பண்ணிடுறோம். அது நல்ல விஷயங்களையும் நாம் பாபாட்ட சொல்றோம். எந்த தவறுகள் செய்திருந்தாலும் கூட இனி இந்த தவறை நான் செய்ய மாட்டேன் என்ற ஒரு கன்ஃபர்மேஷன் உறுதிமொழியை பாபாட்ட கொடுத்துட்டு டபுள் லைட்டாக ஆகிவிடுகின்றோம். நம்ம மனதில் எந்த ஒரு சுமையுமே இல்லாம லைட்டா டபுள் லைட்டா ஆயிட்டு பாபாவுடைய மடியில நாம உறங்குகின்றோம். அப்ப இந்த மாற்றங்களை பாருங்க. கண் விழிப்பதிலிருந்து, நாம இங்க யோகா செய்வதிலிருந்து, வகுப்பு கேட்பதிலிருந்து, நடைமுறை காரியங்களை நாம செய்வதிலிருந்து, உறவு முறைகள்ல எப்படி நம்ம அலௌகீகமான உறவு முறையோட இருக்கின்றோம் என்பதிலிருந்து இரவு படுப்பதற்கு முன், உறங்குவதற்கு முன் நாம என்ன மாற்றத்தை கொண்டு வருகின்றோம் என்றது எல்லாமே பாபா நமக்கு லைஃப் ஸ்டைல்ல கற்றுக் கொடுத்து விட்டார். ஆக நாள் முழுவதும் பாபாயிடம் வெவ்வேறு சம்பந்தங்களுடைய அனுபவத்தின் மூலமாகவும் அந்த சம்பந்தங்களை கடைபிடிப்பவர்களாக இருப்பதின் மூலமாகவும் அனைத்து பிராப்திகளையும் நாம் அடைகின்ற காரணத்தினால்தான் சர்வ சிரேஷ்டமான வாழ்க்கையினுடைய பிராமண வாழ்க்கையினுடைய அனுபவத்தை நாம பெற்றுக்கொண்டே இருக்கின்றோம். ஆக இந்த மாற்றங்கள்ல நம்மளுடைய சுமிருத்தி, நம்மளுடைய திருஷ்டி, நம்மளுடைய விருத்தி, நம்மளுடைய கிருத்தி இந்த நாலுலையும் கொண்டு வருகின்றோம். திருஷ்டியில நம்ம முக்கியமான மாற்றம் என்ன கொண்டு வரோம்னா, முதல்ல நம்ம நாமள ஆத்மாவாக பார்க்கின்றோம், பிறரையும் நம்ம ஆத்மாவாக பார்க்கின்றோம். ஆக ஒருவர்கிட்ட நம்ம பேசிக்கொண்டிருந்தாலும் கூட நான் ஆத்மா, இந்த ஆத்மாவுடன் பேசிக்கொண்டிருக்கின்றேன் என்ற ஒரு கான்சியஸ்னஸ்ல நம்ம பேசுகின்றோம். எப்ப நம்ம ஆத்மாவாக பார்க்க ஆரம்பித்து விடுவோமோ அப்ப அவங்களுடைய குறைகளையோ பலகீனங்களையோ பார்ப்பதற்கான வாய்ப்புகளே கிடையாது. இன்னொன்று முக்கியமான விஷயம் பாபா என்ன சொன்னார்னா, கடந்த காலங்களை நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்க. நிகழ்காலத்துல என்னால மாற்றத்தை கொண்டு வர முடியும், அதுல ஒன்றும் கஷ்டம் இல்லை. எதிர்காலத்தை நான் என்ன மாற்றத்தை கொண்டு வரணும்னு நான் நினைக்க மட்டும்தான் முடியும், பிளான் பண்ண மட்டும்தான் முடியும், என்ன நடைமுறையில் அதை கொண்டு வர முடியாது. ஏன்னா இந்த காலம் இன்னும் வரவே இல்லை. ஆனா கடந்த காலம் முடிந்து விட்டது. முடிந்து விட்ட ஒரு காலத்துல எப்படி மாற்றத்தை கொண்டு வர முடியும், என்ன செய்ய முடியும்? அதுக்கு பாபா என்ன சொல்றாரு, எது நடந்து இருந்தாலும் கூட அதிலிருந்து நீங்கள் என்ன பாடத்தை கற்றுக்கொண்டீர்கள் என்று பாருங்கள். அந்த கற்றுக்கொண்ட பாடத்தை உங்களுடைய நினைவில் வைத்து கொண்டாலே போதுமானது. மறுமுறை எந்த ஒரு தோல்வியும் நீங்க அடைய மாட்டீர்கள். ஆக எது நடந்தாலும் அதுல ஒரு காரணம் இருந்திருக்கும். நாம காரணங்க மட்டும் நாம் அதை ஆராயக்கூடாது. அதன் காரணமாக பல்வேறு வீணான எண்ணங்கள் அல்லது எதிர்மறையான எண்ணங்கள், எதிர்மறையான உணர்வுகளை கொண்டவர்களாகவும் நம்ம இருக்கக்கூடாது. அதனால தான் பாபா சொல்றாரு, பாஸ்ட் is past என்று ஃபுல் ஸ்டாப் வைக்கக்கூடிய அளவுக்கு சக்தி நிறைந்தவர்களாக நீங்க இருக்க வேண்டும். அதனால்தான் இந்த மாற்றத்துல கடந்த கால மாற்றத்தையும் கொண்டு வரணும். அதே மாதிரி பழைய சுபாவம் மற்றும் சன்ஸ்காரம் நமக்கு பெரிய சவாலாக இருக்கிறது. இந்த மாற்றத்தை கொண்டு வருவதற்கு நம்மளுடைய பழைய சுபாவமும் சன்ஸ்காரம் தான். எதை நாம பழகி இருக்கின்றோமோ, எதை நாம சுபாவமாக ஆக்கி இருக்கின்றோமோ, எது நம்மளுடைய சன்ஸ்காரமாக இருக்கின்றதோ அதை மாற்றாம எப்படி நாம புது உலக மாற்றத்திற்கு வழிகோல முடியும்? புது உலகத்திற்கு நான் போக வேண்டும் என்றால் என்னுடைய எண்ணங்கள் புதுசாக இருக்கணும், என்னுடைய செயல்கள் புதுசா இருக்கணும், என்னுடைய சுபாவம் சன்ஸ்காரம் புதிதாக இருக்க வேண்டும். இல்லைன்னா அந்த உலகத்துக்கு நாம் எப்படி போக முடியும்? ஆக அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னா பழைய சுபாவ சன்ஸ்காரத்திலிருந்து நாம விடுபட வேண்டும் என்றால் முதல்ல தேக உணர்விலிருந்து நாம விடுபட வேண்டும். அதனால்தான் பாபா சொல்றாரு, நீங்க ஒரு பொழுதும் இது ஏன், இது எப்படி, இது எப்படி நடக்கலாம், இவங்க ஏன் இப்படி இருக்காங்க அப்படிங்கிற எந்த ஒரு கேள்வியுமே நீங்க கேட்க முடியாது. ஏன்னா ஞானத்தினுடைய ஒரு முக்கியமான தாரணையே everything is for good, எல்லாமே நன்மைக்கு தான். எது நடந்ததோ அதுவும் நன்மைக்கு தான், எது நடந்து கொண்டு இருக்கின்றதோ அதுவும் நன்மைக்கு தான், எது நடக்க போகிறதோ அதை விட அது நன்மைக்காகத்தான். எது வரைக்கும் இதை நீங்க கல்யாணக்காரி யுகம் என்று ஏற்றுக்கொள்ளவில்லையோ, கல்யாணக்காரி பாபாவுடைய படைப்பு கல்யாணக்காரி என்பதை நீங்க புரிந்து உணர்ந்து கொள்ளவில்லையோ, எப்படி உங்களுக்குள்ள மாற்றத்தை கொண்டு வர முடியும்? அதனால்தான் பாபா அடிக்கடி கேட்கிறாரு, தெரிந்திருக்கிறீர்கள், புரிந்திருக்கிறீர்கள், ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள், ஆனாலும் கூட ஏன் மாற்றத்தை கொண்டு வர முடியவில்லை? ஆக மாற்றத்தை கொண்டு வராதவரை தங்களுக்குள் உலக மாற்றம் எப்படி ஏற்படும்? நிறைய பேர் கேட்குறாங்க, உலக மாற்றம் எப்ப ஏற்படும், அதுக்கான நேரத்தை சொல்லுங்க, காலத்தை சொல்லுங்க. பாபா கேட்கிறாரு, உலக மாற்றம் உங்களுடைய மாற்றத்தினுடைய ஆதாரத்தில் தானே இருக்கின்றது. நீங்கள் மாறிவிட்டீர்களா, அல்லது நீங்கள் மாறுவதற்கு எவ்வளவு காலமாகும், அல்லது எப்போது நீங்கள் மாறப்போகின்றீர்கள்? ஆக நீங்க கேள்விக்கு பதிலாக உங்கள்கிட்ட தான் இதற்கான ஆன்சர் இருக்கின்றது, நானே உங்களிடம் இந்த கேள்வியை கேட்கின்றேன் என்று கூறுகின்றார். ஆக பிரம்மா பாபா ஒருபொழுதும் எதற்குமே நேரம் குறித்ததே கிடையாது. ஏனென்றால் அவருடைய ஒரே நேரம் என்னவென்றால் அப் நஹி தோ கப் நஹி, இப்பொழுது இல்லை என்றால் இனி எப்பொழுதுமே இல்லை என்பதுதான் அவருடைய தாரணை. அதனால தான் அவர் சொல்றாரு, பிரம்மா ஆகிய என்னுடைய தாரணை எப்பொழுது என்று கேட்பது கிடையாது, இப்பொழுதே என்பதுதான் என்கும் பொழுது பிராமணனுடைய சம்ஸ்காரம் கூட என்னவாக இருக்க வேண்டும்? இதுவாகத்தானே இருக்க வேண்டும். ஆக நாம கூட நம்மளுடைய படிப்புல அல்லது நம்மளுடைய முயற்சியில அல்லது நம்மளுடைய மாற்றத்துல நம்மளுடைய சேவையில எப்பொழுதும் எதை நாம பயன்படுத்த வேண்டும்? அப், இப்பொழுது என்பதைத்தான். அதனால்தான் பாபா சொல்றாங்க, உங்களுடைய திட சங்கல்பம் என்பது நெருப்பு விட்டு எரிகின்ற, கொழுந்து விட்டு எரிகின்ற ஒரு தீயாக இருக்க வேண்டும். ஆக ஈடுபாடு இல்லாம உங்களால எந்த மாற்றத்தையும் கொண்டு வர முடியாது. பரிவர்த்தன் சக்திக்கு சக்தி கொடுப்பதே எதுனா இந்த ஈடுபாடு தான், முழுமையான ஈடுபாடு தான். ஆனா யார் ஒருவர் பிறரை பார்ப்பவர்களாக இருக்கின்றார்களோ, பிறருடைய பலகீனத்தை அவருடைய குறைபாடுகளை பார்க்கின்றார்களோ, நினைக்கின்றார்களோ, வர்ணனை செய்கின்றார்களோ அல்லது கேட்கின்றார்களோ, அவர்களால் இந்த சக்தியை அடைய முடியாது. ஏனென்றால் காரணம் கூறுபவர்கள் நாம் அல்ல, நிவாரணம் கூறுபவர்கள் நாம இருக்கின்றோம். இந்த உலகத்தினுடைய பிரச்சனைகளுக்கும் சரி, உலகத்தினுடைய கவலைகள் மற்றும் அதனுடைய கடினமான சூழ்நிலைகளுக்கு கூட காரணம் சொல்வதற்கு பதிலாக சமாதானம் கூறுபவர்களாக நாமத்தான் இருக்கின்றோம். அதனாலதான் பாபா சொல்றாரு, நீங்க சமாதான சொரூபமாக ஆகாமல், உங்களை நீங்க சமாதான சொரூபமாக ஆக்கி கொள்ளாமல் பிரச்சனைகளுக்கு தீர்வு என்பது காண முடியாது. ஆக இந்த பரிவர்த்தன் சக்தி என்பது லௌகீகத்தை அலௌகீகமாக மாற்றுவது. உடலுக்கு உணவு கொடுத்து கொண்டிருக்கின்றீர்கள், அந்த நேரத்துல புத்தியின் மூலமாக பாபாவினுடைய நினைவின் மூலமாக ஆத்மாவுக்கு உணவு அளிக்கின்றீர்களா? இதையும் நம்ம சோதனை பண்ண வேண்டும் அல்லவா? எப்படி இருந்தாலும் இந்த உடலுக்கு உணவு கொடுக்கின்றோம், சாப்பிட்றோம், அது ஒரு நாளைக்கு மூன்று நான்கு முறை கூட சாப்பிட்றோம். ஆனா சாப்பிடும் போது எந்த அளவுக்கு நாம புத்தி பாபா நினைவுல இருக்கின்றது. ஆக பாபாவினுடைய நினைவு தான் ஆத்மாவுக்கு உணவாக இருக்கின்றது. அந்த புத்தி மூலமாக ஆத்மாவிற்கு நாம் உணவு எப்படி கொடுக்கின்றோம் என்ற ஒரு சோதனை நமக்கு அவசியமாக இருக்கின்றது. ஏன்னா நம்மளுடைய கான்செப்டே எதனுடைய ஆதாரத்தில் இருக்குன்னா செக் அண்ட் சேஞ்ச். நீங்க மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்றால் சோதனை செய்தே ஆக வேண்டும். ரிவ்யூ பண்ணாம உங்களால ரியலைசேஷனே பண்ண முடியாது. அதனாலதான் பாபா சொல்றாரு, எப்படி அஷ்ட சக்திகள் உங்களுக்கு ஆதாரமாக இருக்கின்றதோ வெற்றிக்கு, அதே போன்ற இந்த பரிவர்த்தன் சக்தி, மாற்றுகின்ற சக்தி, அது கூட ரொம்ப முக்கியமானதாக இருந்தது. பிரம்மா பாபா சாக்காரத்துல இருக்கும்போது கூட தேக சம்பந்தங்கள் கூட இருந்தும் கூட அவர்களை பார்க்கும்போது அலௌகீகமாக பார்த்தார். இவர்கள் பாபாவினுடைய குழந்தைகள், பாபாவினுடைய காரியத்திற்காக இருக்கின்றார்கள். அப்படிதான் அவர் நினைச்சாரே தவிர என்னுடைய மனைவி, என்னுடைய குழந்தை, என்னுடைய உற்றார் உறவினர் ஒரு தடவை கூட அவரு சொல்லவும் இல்லை, நினைக்கவும் இல்லை. அதே மாதிரிதான் நாமளும் கூட நம்மளுடைய தேக சம்பந்தங்களோட இருந்தாலும் கூட இவர்கள் பாபாவினுடைய காரியத்திற்காக இருக்கின்றார்கள், இவர்களும் பாபாவினுடைய குழந்தைகள் என்று நினைத்தல் வேண்டும். ஆக நாம சிதியை பொறுத்த வரைக்கும் மனதளவுல நேராவா இருக்கணும், கர்மத்துல வரும்போது பியாரானவர்களாக இருக்க வேண்டும். சில நேரத்தில் நாம சின்ன தவறு என்ன பண்ணிடுறோம்னாக்கா, கர்மத்துல நாம நேரா ஆயிடுறோம், மனதளவுல மட்டும் பியாராவாக இருக்கின்றோம். அதனால்தான் பாபா சொல்றாரு, எதையும் எப்பொழுதும் எப்படி செய்ய வேண்டுமோ அதை அப்படியே செய்பவர்களாக இருந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில நாம ஒவ்வொரு நொடியிலையும் வெற்றி என்பதை அடைய முடியும். ஆக நான் யாருடையவன் என்ற சுமிருத்தி எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி எந்த ஒரு விஷயமானாலும் சரி, அது லௌகீகத்தை கூட அலௌகீகமாக மாற்றக்கூடிய சக்தி உடையவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். அதனால தான் பாபா சொல்றாரு, இந்த நினைவு சொரூபமாக ஆவது எப்படி சரீரத்துக்கு உணவு கொடுக்கும்போது ஆத்மாவுக்கு உணவு கொடுப்பவராக இருப்பது, கேள்விக்குறிகளின்றி இருப்பது, இதுல நாம கவனம் கொடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. ஆக வெற்றி மாலையில நாம மணியாக வர வேண்டுமென்றால், வெற்றி ரத்தனங்களாக நாம் ஆக வேண்டுமென்றால் பரிவர்த்தன் சக்தியில் சம்பன்னமானவர்களாக இருக்க வேண்டும். அதனால தான் காலையில கண் விழித்ததிலிருந்து இரவு கண் மூடு வரைக்கும் நாம என்னென்ன நினைவுல இருக்கணும், எப்படி இந்த காரியங்களை செய்யணும், கர்ம யோகியாக இருக்கணும், அதன் மூலமாக நாம கர்மாத்தத்து நிலையை அடைய முடியும் என்று பார்க்கின்றோம். நல்லது. ஓம் சாந்தி.